அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு கிரக சேர்க்கை பலன்கள். இன்னைக்கு நான் தேர்ந்தெடுத்துள்ள இரண்டு கிரகத்தின் பெயர் சனி, கேது. உங்கள் ஜாதகத்தில் இந்த கிரக சேர்க்கை இருந்தால் கண்டிப்பாக பார்க்கணும். உங்க குடும்ப நபருக்கு இந்த கிரக சேர்க்கை இருந்தால் இந்த வீடியோவை கண்டிப்பாக மிஸ் பண்ணாம ஃபுல்லாக ப்ளே பண்ணி பார்க்கவும். சனி கேது இணைவு ஜாதகத்தில் இருந்தால் என்ன செய்யும் என்பதை டீட்டெயிலாக பார்ப்போம். சனி கேது தொழில்காரனுடன் கேது இருப்பதால் தொழில் செய்யும் இடத்தில் அடிக்கடி பாதிப்பு கொடுக்கும். தொழில் அல்லது வேலை திடீரென்று நின்றுவிடும். அதன் காரணமாக குடும்பத்துக்கு வந்த வருமானம் குறையும். அதனால் எளிதில் கடனாளி ஆக்கிவிடும். தொழிலையும் கடனையும் சமாளிக்க முடியாமல் ஜாதகர் ரொம்ப கஷ்டப்படுவார். கடன் சுமையின் காரணமாக ஜாதகருடைய குடும்பத்தில் குடும்ப பிரச்சனையும் மேலும் அதிகரிக்கும். பணம் இருக்கும் சமயத்தில் தொழில் செய்ய நல்ல வேலையாட்கள் அமையாது. நல்ல வேலையாட்கள் இருக்கும் சமயத்தில் பணம் கிடைக்காது. கடுமையாக வேலை செய்தாலும் போராட்டமான வாழ்க்கை தான் ஜாதகர் அனுபவிப்பார். மேலும் ஜாதகருக்கு தொழிலில் போட்டியும் பொறாமையும் எதிரிகள் தொல்லையும் சேர்ந்து இருக்கும். ஒரு பிரச்சனை தீர்வதற்குள் மற்றொரு பிரச்சனை ஆரம்பித்துவிடும். பெரிய பெரிய பிரச்சனைகள் ரொம்ப சர்வ சாதாரணமாக நடக்கும். வாங்கின கடன் திரும்ப செலுத்த முடியாத காலத்தில் கடன் கொடுத்தவர் ஜாதகர் தொழில் செய்யும் இடத்திற்கு வந்து பிரச்சனை பண்ணுவார். ஜாதகர் நீண்ட நாட்கள் கடன் கொடுக்கவில்லை என்றால் ஜாதகர் மீது வழக்கு பதிவு போடுவார். குலதெய்வத்தை தொடர்ந்து வணங்கணும். குலதெய்வ கோயிலுக்கு உதவி செய்யணும். சித்தர்கள், ஞானிகள், ஜீவ சமாதிகள் வாழ்ந்த இடத்திற்கு ஜாதகர் அடிக்கடி சென்று வரணும். குலதெய்வ புகைப்படமோ சித்தர்கள் புகைப்படமோ அவசியம் தொழில் செய்யும் இடத்தில் இருக்கணும். மேலும் சர்பத்தையும் தொடர்ந்து வணங்கணும். சனிக்கிழமை அன்று அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. ஜாதகர் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி தொழில் செய்யும் இடத்தில் அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. மேலும் ஜாதகர் கூட்டு தொழில் செய்யக்கூடாது. ஆயுள்காரனோ மோட்சக்காரனோ சேர்க்கை இருப்பதால் ஜாதகருக்கு தோல்வி பயம் ஏற்படும். அப்படி தோல்வி பயம் ஏற்படும் போதெல்லாம் மரண பயமும் சேர்ந்து ஏற்படும். இந்த சேர்க்கை அனைவருக்கும் தீய பலனை தராது. எக்ஸாம்பிள், இந்த இருவரும் புஷ்கராம்சம் சாரம் பெற்று லக்னத்திற்கு மறையாமல் இருந்தால் அதிகமான தீய பலனை தராது. அந்த தசாபுத்தியில் கொடுக்கும் பிரச்சனையை விட மற்றொரு தசாபுத்தியில் அதிக பாதிப்பு தராது. Okay, good. அடுத்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. இது வரைக்கும் என்னுடைய சேனலில் நீங்கள் பார்க்காத வீடியோ. அந்த வீடியோ ஒரு ஜோதிட புத்தகத்திற்கு சமமான வீடியோ. அந்த வீடியோவுக்கு நான் வைத்துள்ள பெயர் டூ இன் ஒன் ஜாதக பலன். அனைத்து ஜோதிடரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ரொம்ப முக்கியமான video. Don't miss it. Wait and see. Thank you.